Ange lingua gloriosi.
தனியார் தொலைக்காட்சி ஒன்று christmas நாளன்று வெளியிலே சென்று கொண்டிருந்த மக்களை பார்த்து, christmas என்றவுடன் உங்கள் நினைவுக்கு என்ன வருகிறது என்கிற கேள்வியை கேட்கிறார்கள். ஒருவர் குடில் என்று சொல்லுகிறார், இன்னொருவர் விண்மீன் என்று சொல்லுகின்றார், இன்னொருவர் சாந்தா கிளாஸ் என்று சொல்லுகின்றார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதிலை சொல்லுகிறார்கள். ஆனால் கடைசி வரைக்கும் யாரும் இயேசு கிறிஸ்து என் நினைவுக்கு வருகிறார் என்று சொல்லவில்லை. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, christmas என்பது கிறிஸ்துவினுடைய பிறப்பு. ஆனால் அந்த சமயத்தில் நாம் கிறிஸ்துவை தவிர மற்ற எல்லாவற்றையும் நமது நினைவுக்கு கொண்டு வருகிறோம். நமது கொண்டாட்டம் எல்லாமே கிறிஸ்து தவிர மற்ற அனைத்தையும் கொண்டாடுகிற கொண்டாட்டமாக இருக்கிறது. இந்த சூழலில் கிறிஸ்து பிறப்பு விழா என்பது கிறிஸ்துவை மையப்படுத்தியது என்பதை உணர்ந்து கொள்வதற்கு இந்த விழா நம்மை அழைக்கிறது. இது கிறிஸ்துவினுடைய பிறப்பு விழா. கிறிஸ்து நமது மத்தியிலே பிறந்திருக்கிறார் என்பதனாலே நம் ஒவ்வொருவருக்கும் இது மிக பெரும் கொண்டாட்டமாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவினுடைய பிறப்பு முதலில் நமக்கு அமைதியை கொண்டு வருகிறது. ஏனென்றால் குழப்பமான ஒரு சூழலில் யூத மக்கள் அனைவரும் கடவுள் நம்மோடு பேசுவதை நிறுத்திவிட்டார் என்று அவர்கள் எது அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே, அவர்களை சுற்றி பல்வேறு குழப்பங்கள் நடந்து கொண்டிருந்த சூழலிலே, அவரை அவர்களை யூத மக்களை ஏரோது என்கிற கொடுங்கோல் மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்த வேளையிலே தாங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கிற சூழலில் கடவுள் எங்கே இருக்கிறார் என்கிற கேள்வியை அவர்கள் எழுப்புகிறார்கள். எனவே குழப்பத்துக்கு மத்தியிலே கடவுள் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய மகன் வாயிலாக பேசுகிறார். அதுவே அவர்களுக்கு மிக பெரும் அமைதியை கொண்டு வருகிறது. நம்மை அன்பு செய்கின்ற ஒருவர் நமக்கு மத்தியிலே இருக்கிற போது குழப்பங்களும் துன்பங்களும் இருந்தாலும் கூட நமது மனம் அமைதி அடைந்து விடுகிறது. இந்த கிறிஸ்து பிறப்பு விழா என்பது நம்மை சுற்றி பல்வேறு குழப்பங்கள் துன்பங்கள் இருந்தாலும் கிறிஸ்து நமது மத்தியிலே பிறந்திருக்கிறார் என்பதனாலே பெருத்த அமைதி நமது மனத்திலே உருவாக வேண்டும். அதை இன்றைய விழா நமக்கு உணர்த்துகின்றது. கிறிஸ்து நம்மோடு இருக்கின்றார். இரண்டாவது, ஏன் இந்த குழப்பங்கள் நமது வாழ்க்கையில் நிகழ்கின்றன என்கிற கேள்வியையும் இந்த நேரத்திலே நாம் கேட்க வேண்டும். குழப்பங்கள் வருவதற்கான காரணம், துன்பங்கள் வருவதற்கான காரணம் ஒருவேளை நாம் கடவுளிடமிருந்து தொலை தூரத்தில் இருப்பதுதான். யூத மக்கள் கடவுளை மறந்து போயிருந்த வேளையிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் கடவுளுக்கு எதிரான செயல்களை செய்தார்கள். எனவே கடவுள் அவர்கள் மத்தியிலே அவர்களுக்கு அருகிலே இருப்பதற்காக விரும்புகின்றார். எனவே தனது மௌனத்தை கலைத்தவராக தனது மகன் வழியாக இங்கே இந்த உலகத்தில் இருக்கிற மக்களோடு பேசி உங்களுக்கு அருகிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். ஊதாரி மைந்தன் உவமையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நமக்கு தெரியும், இளைய மகன் தந்தையிடமிருந்து தொலைதூரத்தில் போகிற போதுதான் அவன் தவறான வழியிலே அவன் ஈடுபடுகின்றான். மூத்த மகன் அவரோடு கூட இருந்தாலும் அவரது அன்பை உணர்ந்து கொள்ளவில்லையே தவிர அவன் மிகச் சரியான மனிதனாகத்தான் இருக்கின்றான். எனவே நம்மை அன்பு செய்கிறவர்கள், நாம் அன்பு செய்கிறவர்கள் நமக்கு அருகிலே இருக்கிற போது நாம் தவறான பாதையை தேர்ந்தெடுக்க மாட்டோம் என்கிற நம்பிக்கையிலே கிறிஸ்து கடவுள் நமது மத்தியிலே வந்து பிறந்திருக்கிறார் என்பதனாலே இது நமக்கு மிக பெரும் மகிழ்ச்சியையும் நமக்கு கொண்டு வருகிறது. அன்புக்குரிய சகோதரிகளே, நமது மகிழ்ச்சியை இன்னும் அதிகப்படுத்துவதற்கான காரணம் என்பது கடவுள் நம்மோடு பேசுகையில், நம்மோடு இருக்கையில் மிகவும் அதிகாரம் பொருந்தியவராக அல்லாமல் நம்மைப் போல ஒரு சாதாரண மனிதராக, பலவீனமான குழந்தையாக இங்கே நமது மத்தியிலே பிறக்கிறார். கடவுள் நம்மை அவர் சாயலிலே படைத்தார் என்றாலும் கூட நமது சாயலில் இப்போது கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பதில்தான் இந்த விழா நமக்கு இந்த மகிழ்ச்சியை இன்னும் அதிகப்படுத்துகின்றது என்கிற உண்மையை நாம் உணர்ந்து கொண்டால், நாம் கொண்டாடுகின்ற இந்த விழா என்பது நமக்கு அமைதியை மட்டுமல்ல மகிழ்ச்சியையும் இரட்டிப்பாக்குகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். இந்த மகிழ்ச்சி என்பது கிறிஸ்துவினால் நிகழ்கிறது என்கிற உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, பல சமயங்களே நமது வாழ்க்கையிலே சுற்றி இருக்கிற துன்பங்கள், குழப்பங்கள் இவைகளிலிருந்து நாம் எப்படி வெளிவர முடியும், என்னால் என்ன செய்ய முடியும் என்ற நம்பிக்கையற்ற தன்மையோடு கூட நாம் வாழ முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு குழந்தையாக, அவர் மற்றவர்களை சார்ந்து இருக்கிற குழந்தையாக, பலவீனமான குழந்தையாக, இன்னும் சொல்ல போனால் தனது தலையை தானே தூக்க முடியாதவராக, பேச முடியாத ஒரு குழந்தையாகத்தான் இந்த உலகத்திலே பிறக்கிறார். ஆனால் பலம் பொருந்திய அதிகாரமிக்க ஏரோது மன்னன் அவருடைய பிறப்பை கேட்டு கலங்குகிறான். பலவீனமான மனிதர்களாக நாம் நம்மை சுற்றி இருக்கிற துன்பங்களையும் சவால்களையும் எப்படி எதிர்க்க முடியும் என்று நம்பிக்கையற்று நாம் இருந்தோம் என்றால், நாம் நம்பிக்கை பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்பதையும் கிறிஸ்துவினுடைய குழந்தையாக பிறந்திருக்கிற இயேசு நமக்கு கொடுக்கிற செய்தி. எனவே கிறிஸ்துவினுடைய பிறப்பு என்பது நமக்கு அமைதியோடு மகிழ்ச்சியோடு சேர்த்து நம்பிக்கையையும் கொடுக்கிறது. எதற்காக கடவுள் நமக்கு இங்கே மனிதனாக பிறக்க வேண்டும் என்கிற அடுத்த கேள்வியை கேட்டால், நம்மை அவர் அன்பு செய்வதனால்தான் அவர் தன்னையே வெறுமையாக்கி அடிமையினுடைய கோலம் பூண்டு மனிதனாக குழந்தையாக பிறக்கிறார். எனவே எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருப்பது என்பது அன்பு. எனவே கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு சொல்லுகிற செய்தி என்பது நாம் ஒவ்வொருவரையும் கடவுள் அன்பு செய்கின்றார் என்பது. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, அதற்காகத்தான் கடவுள் மேலிருந்து கீழே இறங்குகிறார் என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே இந்த விழா நம் ஒவ்வொருவருக்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் அன்பையும் கொண்டு வருகிறது. இந்த விழாவை கொண்டாடுகிற நாம் ஒவ்வொருவரும் அன்பில் சிறந்து மேலோங்க வேண்டும் என்பதே கடவுள் நமக்கு சொல்லுகிற செய்தி. கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்றால் நாமும் நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்ய வேண்டும். அன்பு மிகுதியாக இருக்கிற போது அவர்களுக்காக எந்த அளவிற்கும் நாம் துணிந்து துன்பங்களை ஏற்றுக்கொண்டு செயல்பட முடியும் என்பதைத்தான் கடவுள் குழந்தையாக பிறந்து நாம் ஒவ்வொருவரையும் அப்படி வாழ்வதற்கு அழைக்கின்றார். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே குழப்பங்கள் எத்தனை இருந்தாலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கிற உணர்வோடு மனதிலே அமைதி பெற்றவர்களாக, எதையும் நாம் பலவீனமாக இருந்தாலும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை பெற்றவர்களாக அன்பில் மேலோங்கி இருந்தால் நமக்கும் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் நிச்சயமாக மகிழ்ச்சி பிறக்கும். கிறிஸ்து பிறப்பு விழா அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, கிறிஸ்து பிறப்பு விழா என்பது நாம் ஒவ்வொருவரும் அன்பிலே மேலோங்கி இருப்பதற்கும் அமைதி பெற்றவர்களாக நம்மால் என்ன செய்ய முடியும் என்று திட்டமிடுவதற்கும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவதற்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பில் மேலோங்கி வாழ்வதற்கும் நம்மை அழைக்கின்றது. இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவில் நாம் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வருவோம், அன்பில் மேலோங்குவோம். அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்கள்.
மார்கழி மலரே ஆராரோ, மரியின் மகனே ஆரிரரோ. மார்கழி மலரே ஆராரோ, மரியின் மகனே ஆரிரரோ. இசையின் ஏழு ஸ்வரமும் நீ, இதயம் வாழும் இறைவன் நீ. இசையின் ஏழு ஸ்வரமும் நீ, இதயம் வாழும் இறைவன் நீ. இயேசு பிறந்தார், உள்ளம் உறைந்தார், விண்ணில் மகிமை மலர்ந்ததே. இயேசு பிறந்தார், நெஞ்சம் நிறைந்தார், மண்ணில் அமைதி நிறைந்ததே. மார்கழி மலரே ஆராரோ, மரியின் மகனே ஆரிரரோ. மார்கழி மலரே ஆராரோ, மரியின் மகனே ஆரிரரோ.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.